நமக்கு தெரியும், பைல்ஸ் அல்லது மூலநோய் எனப்படும் ஹெமராய்ட்ஸ் இன்று மிகவும் பொதுவான ஒரு சுகாதார பிரச்சனை. பலருக்கும் இதை வெளியில் சொல்ல தயக்கம் உண்டு. ஆனால் இதன் அறிகுறிகளை நாம் கண்டறிவது முக்கியம். மலம் கழிக்கும்போது இரத்தம் வருவது, ஆசனவாய் பகுதியில் வீக்கம், அரிப்பு, எரிச்சல், சில சமயங்களில் நீர் வருவது அல்லது சதை வெளியே தள்ளிக்கொண்டு நிற்பது போன்றவை முக்கிய அறிகுறிகளாகும். இந்த பிரச்சனையின் முக்கிய காரணம் மலச்சிக்கல். ஸ்திரமாய மலச்சிக்கல் அல்லது அடிக்கடி வயிற்றுப்போக்கு உள்ளவர்களுக்கு ஃபைல்ஸ் வர வாய்ப்பு அதிகம். பரம்பரையாக இந்த பிரச்சனை உள்ளவர்கள், ஓட்டுநர்கள் போல நீண்ட நேரம் உட்கார்ந்து வேலை செய்பவர்கள், அதிக எடை உள்ளவர்கள், கடுமையான இருமல், வாந்திதும் மல், வெயிட் லிஃப்டிங் போன்ற பயிற்சிகளை தொடர்ந்து செய்பவர்களுக்கும் இந்த பிரச்சனை வர வாய்ப்பு அதிகம். நம்முடைய வாழ்க்கை முறை இதில் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. உதாரணமாக டாய்லெட்டில் தொலைபேசியுடனோ அல்லது பத்திரிகையுடனோ நீண்ட நேரம் உட்காரும் பழக்கம் பலருக்கு உண்டு. இது ஃபைல்ஸ் வருவதற்கான வாய்ப்பை அதிகரிக்கிறது. எனவே வாழ்க்கை முறையில் மாற்றங்கள் செய்வது அவசியம். ஃபைல்ஸ் இரண்டு வகைப்படும். இன்டர்னல் ஃபைல்ஸ் உள்மூலம் மற்றும் எக்ஸ்டர்னல் ஃபைல்ஸ் வெளிமூலம். இன்டர்னல் ஃபைல்ஸ் உள்ளே இருப்பதால் பலப்போழும் அறிகுறிகள் தெளிவாக தெரிவதில்லை. ஆனால் மலம் கழிக்கும்போது இரத்தம் வரலாம். எக்ஸ்டர்னல் ஃபைல்ஸில் வீக்கம், வலி, அரிப்பு போன்றவை அதிகமாக காணப்படும். ஃபைல்ஸை தவிர்க்கவும் கட்டுப்படுத்தவும் சில விஷயங்களை கவனிக்கலாம். உணவில் நார்ச்சத்து நிறைந்தவற்றைச் சேர்க்கவும். தவிடு நீக்கப்படாத அரிசி, முளை கட்டிய தானியங்கள், பயறு வகைகள், திராட்சை, ஆப்பிள், காய்கறிகள், கீரை வகைகள் ஆகியவற்றைச் சாப்பிடவும். நிறைய தண்ணீர் குடிப்பது மலச்சிக்கலை குறைக்க உதவும். காரமான மற்றும் மசாலா நிறைந்த உணவுகள், ரெட் மீட், பதப்படுத்தப்பட்ட உணவுகள், டின்னில் அடைக்கப்பட்ட உணவுகள், கார்பனேற்றப்பட்ட பானீயங்கள், இனிப்பு ஆகியவற்றை தவிர்க்கவும். வீட்டில் செய்யக்கூடிய சில தீர்வுகள் உள்ளன. ஒரு பேசினில் வெதுவெதுப்பான நீரில் சிறிது கல் உப்பு சேர்த்து 10 முதல் 15 நிமிடங்கள் வரை உட்காரும் சிட்ஸ் பாத் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இதை தினமும் 3 வேளை செய்யலாம். டாய்லெட்டில் நீண்ட நேரம் உட்காருவதை தவிர்க்கவும். மலம் வரும்போது உடனே செல்லவும், அடக்கி வைக்க வேண்டாம். ஐரோப்பியன் டாய்லெட் பயன்படுத்துபவர்கள் கால்களுக்கு ஆதரவாக ஒரு சிறிய ஸ்டூல் வைப்பது நல்லது. காலையில் எழுந்தவுடன் 1 அல்லது 2 கிளாஸ் வெதுவெதுப்பான நீர் குடிப்பது மலச்சிக்கலை குறைக்க உதவும். வீட்டில் செய்யக்கூடிய மற்றொரு வீட்டு வைத்தியம் 1 டீஸ்பூன் இஞ்சிச் சாறுடன் 1 டீஸ்பூன் தேன் கலந்து காலையில் சாப்பிடுவது. இது வீக்கத்தை குறைக்க உதவும். ஒரு கிளாஸ் வெந்நீரில் 1 டீஸ்பூன் நெய் சேர்த்து சாப்பிடுவதும் மலச்சிக்கலை குறைக்க உதவும். கற்றாழை ஜெல்லை ஆசனவாய் பகுதியில் தடவுவது வீக்கத்தையும் வலியையும் குறைக்கும். வலி அதிகமாக இருந்தால் 10 நிமிடங்கள் ஐஸ் பேக் வைப்பதும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த ஆலோசனைகளை பின்பற்றியும் பலன் இல்லை என்றால் ஒரு மருத்துவரை அணுகவும். இந்த வீடியோவில் கூறப்பட்ட விஷயங்கள் கல்வி நோக்கத்திற்காக மட்டுமே. சுகாதார பிரச்சனைகள்.